Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் முட்டையை வச்சு சூப்பராக ஒரு தவா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக முட்டையை வச்சு ஆம்லேட்டு, முட்டை பொரியல்னு செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தவா ஃப்ரை செய்கிறதுக்காக நான் ஒரு 5 முட்டையை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மெத்தடை நாட்டுக்கோழி முட்டையில் கூட ட்ரை பண்ணலாம். இது வேகிறதுக்காக ஒரு சொம்பு தண்ணியும் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வெந்ததுக்கப்புறம் சூடு ஆறினோடனே நம்ம வந்து தொலியை வந்து உரித்து எடுத்துக்கலாம். முட்டை தோல் எல்லாமே உரித்த உடனே ஒரு கத்தி எடுத்து முட்டையை வந்து நாலாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெட்டும்போது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு ஒரு பீஸாக கிடைக்கும். மஞ்சள் கருவை மட்டும் ஒரு ரெண்டாக போட்டுக்கோங்க. நான் மொதல் வந்து தெரியாமல் நாலாக வெட்டிட்டேன். நீங்கள் அப்படியே நாலாக வெட்டிட்டிங்கன்னா ரொம்ப சில்லு சில்லாக வந்து உடஞ்சிடும். இந்த மாதிரி முட்டை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்ததுக்கப்புறமா ஓரமாக வச்சுடுங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் குழியாக இருக்க ஒரு தோசைக்கல்லாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்களோ அதையே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன், ஒரு லவங்கம் போட்டுக்கிறேன் நல்லா வாசத்துக்காக. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 முட்டைக்கான அளவு சொல்கிறேன், அதனால் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதில் 2 பச்சை மிளகா நல்லா காரமானதை வெட்டி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பொறுமையாக வந்துட்டு கிளறி கொடுங்க. இப்போ அதில் உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். முட்டை வேக வைக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொறுமையாக வதக்கி கொடுங்க, இல்லைனா வந்து தெரிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ப்ரௌன் ஆகி சுருங்கி வந்திருக்குதுன்னு. இந்த டைமில் நான் 2 பழுத்த தக்காளி பெரிய தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன், இதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்ல ஜூஸ் உள்ள தக்காளியாக எடுத்திங்கன்னா நமக்கு அப்படியே பேஸ்ட்டு மாதிரி நல்லா கிடைக்கும். இதை அப்படியே லேசாக வந்துட்டு பரட்டி கொடுங்க. இதில் ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி மசிகிற அளவுக்கு லேசாக வந்துட்டு அப்படியே பரட்டி கொடுங்க. இப்போ இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ அந்த தக்காளிக்கு நடுவில் லேசாக வந்துட்டு ஒரு குழி மாதிரி எடுத்துகிட்டு சின்ன ஸ்பூனில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம சோம்புத்தூள் போடாமல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுங்க. தக்காளியில் இருக்க ஈரமே நமக்கு போதும். ஒரு வேளை வந்துட்டு சில தக்காளியில் வந்து ஜூஸே இருக்காது, அந்த மாதிரினா நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி தெளித்து வந்து பெரட்டி கொடுங்க. மிதமான தீயில வச்சு கரிஞ்சிடாமல் அந்த மாதிரி வந்துட்டு கீழே சிந்தாமல் பொறுமையாக வந்துட்டு பெரட்டி கொடுங்க. நம்ம தோசைக்கல்லே செஞ்சு எடுக்கிறதுனால டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலா மாதிரி எல்லாம் பெரண்டு வந்துருச்சுன்னு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டை எதுவுமே வந்துட்டு உடஞ்சிடாமல் அப்படியே மெதுவாக வந்து கிளறி கொடுங்க. வெள்ளைக்கரு வந்துட்டு உடையாது, மஞ்சக்கரு வந்துட்டு லேசாக கரண்டி போட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி மாவாட்ட கரிஞ்சிடும். அதனால் பொறுமையாக அந்த மாதிரி நம்ம முட்டையில் எல்லா மசாலாவும் கோட்டாகிற மாதிரி பொறுமையாக வந்துட்டு ஒன்று சேர வந்துட்டு கிளறி கொடுங்க.
எல்லா முட்டையிலையும் மசாலா பட்ட உடனே பார்க்கவே வந்துட்டு ரொம்ப டெம்டிங்காக கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மசாலா எல்லாமே பெரட்டியாச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எக் ஃப்ரையை இன்னும் ஒரு படி தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கசக்கிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு கை நிறைய கொத்தமல்லி தலையை வெட்டி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கசூரி மேத்தி, கொத்தமல்லி தழை இதெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் இந்த முட்டை ஃப்ரையை கிளறும் போது உங்களுக்கு செய்யும் போதே கமகமன்னு வாசம் அடிக்கும். இப்போ எல்லாத்தையும் பொறுமையாக வந்துட்டு கிளறி கொடுங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே தோசை, சப்பாத்திக்கு, பூரிக்கு, நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குன்னு நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பேசிக் சைட் டிஷ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் வந்துட்டு ஆகாது. பாருங்கள், எல்லாமே கிளறி கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட முட்டை ஃப்ரை வந்துட்டு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இன்றைக்கி நான் வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் வந்து செஞ்சுருக்கேன். இதே அளவு எதையுமே மாற்றாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.